الله رب العالمين عند نالي لي سورة يودا ويبان ونفخ في السور فسائق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله الله رب العالمين شو لقينا سور يودا بدو سور يودا بدو الله رب العالمين سورة يرحب دوان ونفخ في السور

லிமனில் இன்றைய தினத்தின் ஆட்சி அதிகாரம் யாருக்கு லிமனில் ஆண்ட அரசர்கள் எங்கே தங்களை அரசர்களாக தங்களை உலகத்தின் ஆட்சியாளர்களாக அறிமுகப்படுத்திய மக்கள் எங்கே பெருமை அடித்தவர்கள் எங்கே தீர்வு கொண்டவர்கள் எங்கே அல்லாவை மறந்து வாழ்ந்தவர்கள் எங்கே அல்லாஹை மருத்தவர்கள் எங்கே லிமனில் உள்கொள்யாவும் லில்லாஹில் அல்லாஹுவை பதில் சொல்லுவான் அடக்கி ஆளக்கூடிய அந்த ஒருவனிடத்தில் தான் இன்றைய தினத்தின் ஆட்சி அதிகாரங்கள் யாராம் யாரம் சும்மனு இரண்டாவது சூறை அல்லாஹ் ஏற்படுத்துவான் மனிதர்கள் எல்லோரும் பிளக்கப்பட்டு அடங்கியிருந்த தளங்கள் எல்லாம் உடைத்து நொறுக்கப்பட்டு பிளந்து வெளியே அல்லாஹுவை முன்னோக்கியவர்களாக செல்ல ஆரம்பிப்பார்கள் அந்த நாளிலே அல்லாஹ் வானத்தை மாற்றி விடுவான் عندنا اللي الله بومي مرتي بر مرتي وان يوم تبدل الارض غير الارض والسماوات وبرزوا لله الواحد القهار عن عند رب العالمين ورونك ورتاهي برون يوم يتبعون الداعي لا عوج له وخشعت الاصوات للرحمن فلا تسمعوا சொல்லுகின்றான் அந்த நாளிலே மக்கள் எழுந்ததற்கு பிறகு ஒரு அழைப்பாளர் அழைப்பார் எந்த பாதைகளும் அந்த இருக்காது பூமி சமத்தலமாக இருக்கும் ரஹ்மான் இருக்காது குழப்பம் இருக்காது சப்தங்கள் எல்லாம் அந்த ரஹ்மானுக்கு முன்னால் தாழ்ந்து விடும்

சொல்லல்லாஹு அலஹி எப்படி ஒரு அடியான் மரணித்தானோ அதே நிலையில் தான் மறுமையில் எழுந்து வருவான் சொல்லல்லாஹலி வசல்லும் உதாரணங்களாக ஹதீதிலே பல இடங்களை சொன்னார்கள் ஒரு கூட்டம் மகசர் மைதானத்திலே எழுந்து வரும் பொழுது

இப்படி எந்த எந்த நிலையிலே மரணித்தார்களோ அதே நிலையில்தான் மனிதர்கள் எழுப்பப்படுவார்கள் எந்த பாவத்திலே மரணித்தானோ அதே பாவத்தோடு மறுமையில் எழுப்பப்படுவான் வட்டி வாங்கியவர்கள் எழுந்திருக்க மாட்டான் பைச்சியம் பிடித்தவனை போல விபச்சாரம் செய்தவன் அதே நிலையிலே மர்ணித்தால் தன்னுடைய மர்மஸ்தானத்தில் இருந்து சீலையும் வடித்தவனாக எழுந்திருப்பான் தவறான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருந்தவன் ஹராமை செய்து கொண்டிருந்தவன் அது எந்த நிலையிலே மரணித்தானோ அதே நிலையிலே அந்த ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் எழுப்பப்படுவான் மூன்று பிரிவுகளாக

இந்த உலகத்திலே கால்களால் நடக்க சக்தி கொடுத்த அந்த அல்லாஹுவால் நாளை மறுமையில் முகத்தால் நடப்பதற்கு சக்தி கொடுக்க முடியாதா அல்லாஹ் ஆற்றல் உள்ளவன் எழுந்து நடந்து வருவார்கள் காவிர்கள் பாவிகள் அல்லாவிற்கு மாறு செய்தவர்கள் அதுவும் எப்படி ஆடைகளோட செருப்போட அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ சொல்லல்லாஹ் வரை யுவர் செல்லம் சொன்னார்கள் யோஷர் யோஷர் உண்ணா சுயோமல் கயாமத் ஹெஃப் ஆச்சந்த் ஹராச்சன் அஹ்ல்லன் நாளை மறுமையிலே மனிதர்கள் எழுப்பப்படும் பொழுது ஆடையில்லாதவர்களாக செருப்பில்லாதவர்களாக மர்மஸ்தானத்தில் கத்னா கத்னா சுன்னத் என்று அழைக்கப்படக்கூடிய கத்னா செய்யப்படாதவர்களாக எப்படி பிறந்தார்களோ அதே நிலையிலே மருமைகளை எழுந்து வருவார்கள் ஆடை இருக்காது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் யாருக்கோ நடக்க போகிறது என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள் நான் நிற்பேன் அந்த நிலைமையில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நிற்பீர்கள் அந்த நிலைமையில் இன்ஷா அல்லாஹ் அதை உங்கள் கண்களுக்கு முன்னால் கொண்டு வாருங்கள் அந்த நாளை பற்றிய விபரீதம் எமக்கு புரியும் நிர்வாணமாக நிற்போம் செருப்பு இருக்காது மர்மஸ்தானத்திலே கத்துமா செய்யப்பட்டிருக்காது அல்லாஹுடைய தூதர் இடத்திலே ஆயிஷா அதை அல்லாஹ் மன ஆக்கிட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதரே ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக எழுப்பப்பட்டால் ஒருவர் ஒருவரை பார்க்கிடன் பார்க்கிட நேரிடுமே கேள்வி சரிதான் சரிதான் முஹம்மது சுருல்லாஹ சொல்லல்லா வலைகர் செல்லும் சொன்னார்கள் யா ஐஷா يا عائشه الامر اشد من ان ينظر بعضهم الى بعض عائشه عائشه رضي الله عنها عند ناليله ஒருவர் ஒருவதை பார்ப்பதை விட அந்த நாளுடைய பயங்கரம் மிக கடுமையானது கொஞ்சம் யோசித்து பாருங்கள் நிறுவனமாக ஒரு பெண் நிற்பாள் ஆனால் அதை பார்ப்பதற்கு என் கண் செல்லாதென்றால் அந்த நாளின் பயம் எப்படி இருக்கும் அந்த நாளின் பயங்கரம் எப்படி இருக்கும்